மலையதன் படியேறு, படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படியேறப்பா படியேறு, பழனி
மலையதன் படியேறு.
பழனி மலையில் இருப்பவனாம், பக்தர் குறையை தீர்ப்பவனாம். பழனி மலையில் இருப்பவனாம், பக்தர் குறையை தீர்ப்பவனாம். பாத யாத்திரை செல்பவர்க்கு, பாத யாத்திரை செல்பவர்க்கு பணிவுடன் கேட்டதை தருபவனாம், பணிவுடன் கேட்டதை தருபவனாம். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படியேறப்பா
படியேறு, பழனி மலையதன் படியேறு.
காவடி கொண்டும் சென்றிடுவோம், பாவடி பாடியும் சென்றிடுவோம். காவடி கொண்டும் சென்றிடுவோம், பாவடி பாடியும் சென்றிடுவோம். ஓரடி ஈரடியாய் நடந்து, ஓரடி ஈரடியாய் நடந்து ஒவ்வொரு ஆண்டும் சென்றிடுவோம், நாம் ஒவ்வொரு ஆண்டும் சென்றிடுவோம். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன்
படியேறு, படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு.
கருணை உள்ளம் கொண்டவனாம், இருமணம் செய்து கொண்டவனாம். கருணை உள்ளம் கொண்டவனாம், இருமணம் செய்து கொண்டவனாம். திருமணம் வேண்டி நடந்து சென்றால், திருமணம் வேண்டி நடந்து சென்றால் மறுகணம் வந்து மனம் முடிப்பான், மறுகணம் வந்து மனம் முடிப்பான். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன்
படியேறு, படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு.
தொட்டதெல்லாம் துளங்கி வரும், தொழிலும் நாளும் வளர்ந்து வரும். தொட்டதெல்லாம் துளங்கி வரும், தொழிலும் நாளும் வளர்ந்து வரும். கொட்டும் மலை போல் நிதி குவியும், கொட்டும் மலை போல் நிதி குவியும். பழனி மலைக்கு வழி நடக்க, பழனி மலைக்கு வழி நடக்க. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படியேறப்பா
படியேறு, பழனி மலையதன் படியேறு.
பெற்ற மக்கள் மனமகிழ பெரிய பதவி தொழில் புரிய, பெற்ற மக்கள் மனமகிழ பெரிய பதவி தொழில் புரிய. உற்ற வழிகள் தெரிய வரும், வழிகள் தெரிய வரும். பழனி மலைக்கு வழி நடக்க, பழனி மலைக்கு வழி நடக்க. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. காவடி கொண்டும் சென்றிடுவோம், பாவடி பாடியும் சென்றிடுவோம். காவடி கொண்டும் சென்றிடுவோம், பாவடி பாடியும் சென்றிடுவோம். ஓரடி ஈரடியாய் நடந்து, ஓரடி ஈரடியாய் நடந்து ஒவ்வொரு ஆண்டும் சென்றிடுவோம், ஒவ்வொரு ஆண்டும் சென்றிடுவோம். படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு. பழனி மலையதன் படியேறு, பழனி மலையதன் படியேறு.